கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று நம்முடைய தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு வசனம் இது. ஹஸரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிக பெரும் ஆச்சரியமான ஒரு நிகழ்வை அல்லாஹு தாலா இந்த வசனங்களில் சுட்டிக்காட்டுகிறான். சங்கையானவர்களே, ஒரு முஸ்லிம், ஒரு மனிதர் இஸ்லாமியர் என்பதற்குண்டான அடையாளம் நம்முடைய உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது. ஈமான் என்றால் என்ன? அல்லாஹுவை முழுமையாக நம்பி இருக்கிறோம். அதுக்கு அரபியில இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, தவக்குல். அல்லாஹ்வை நம்புறது. அல்லாஹுவை நம்புவது என்றால் என்ன என்பதற்கு ஒரு உதாரணம் இருக்கும் என்று சொன்னால் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் முன்னுதாரணம். நம்ம இன்னைக்கு பைக்கில் கார்லியெல்லாம் எழுதியிருக்கிறோம் தவக்கல் து அலல்லாஹ். அதுக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ்வை நான் நம்புறேன். உண்மையில் நம்முடைய உள்ளத்தில் அந்த நம்பிக்கை இருக்கிறதா? எழுத்துக்களில் இருக்கிற அந்த விஷயம் உள்ளத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் சந்தேகத்திற்குண்டான ஒரு விஷயம்தான். ஆனால் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய உள்ளத்தில் அந்த நம்பிக்கை இருந்தது. நம்ரூத் என்ற ஒரு அரசன் அவங்களுடைய காலத்துல வாழ்ந்தான். அல்லாஹு தாலா ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நம்ரூதுக்கு அவன் அல்லாஹுவின் பக்கம் அழைப்பு கொடுக்குமாறு, ஈமானின் பக்கம் அழைப்பு கொடுக்குமாறு அல்லாஹு தாலா அனுப்புறான். ஆனா நம்ரூது நம்பல. நம்ரூது நிறைய சிலைகளை வச்சு வணங்கிட்டு இருந்தானாமா. ஆனா ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிலைகளையும் பொய்ப்பித்தார்கள். நம்ரூத் என்ற அரசனை அல்லாஹ்வின் பக்கம் அழைச்சு கொண்டே இருந்தாங்க. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஃப்ரௌன் எப்படி சொன்னானோ நான் தான் பெரிய கடவுள் என்று, அதே மாதிரி நம்ரூது சொல்லக்கூடியவனாக இருந்தானாமா. இப்போ அந்த வரலாறு ரொம்ப நீண்டது. முழு ஊரும் சேர்ந்து ஒரு திருவிழாவுக்காக வேண்டி போறாங்க. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் கூப்பிட்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லை இல்லை நான் வரல, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ கடைசியில் என்ன ஆகுதுன்னா, அவங்க சிலைகளையெல்லாம் வச்சிருந்த ஒரு இடம், அந்த இடத்துக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. போனால் நிறைய சின்ன சின்ன சிலைகள், அதுக்கெல்லாம் ஹெட்டா பெரிய ஒரு சிலை இருக்குது. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கோடாரியோட போனாங்க. போய் எல்லா சிலைகளையும் உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு அந்த பெரிய சிலையுடைய தலையில அந்த கோடாரியை மாட்டி விட்டு வந்துடுறாங்க. இப்போ முழு ஊரு திருவிழாவெல்லாம் முடிச்சுட்டு வர்றாங்க. வந்து பார்த்தா இங்க அவங்களுடைய அந்த வணங்கும் இடத்துல சிலைகள்லாம் உடைஞ்சிருக்குது. இப்போ அந்த அரசன் விசாரிக்கிறான், காலு மன் ஃபஅல ஹாதா, இந்த செயலை செஞ்சது யாரு?
இப்ப மக்கள் எல்லாம் சொல்றாங்க, இப்ராஹிம்னு ஒருத்தர் சுத்திட்டு இருக்கிறார், அவரு தான் அல்லாஹ் தான் ரப்பு, சிலையெல்லாம் வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு, அநேகமா அவரு தான் இதை செஞ்சிருப்பாரு. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுறாங்க. இப்ப கூப்பிட்டு எல்லாம் விசாரிக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறிவார்ந்த சில கருத்துக்களை முன் வச்சாங்களாமா. என்ன சொன்னாங்கன்னா, அந்த பெரிய சிலையுடைய தலையில தான், கழுத்துல தானே கோடாரி மாட்டி இருக்குது, அதுதான் இந்த சின்ன சிலைகளை எல்லாம் உடைச்சிருக்கும். இப்ப அவங்க கேட்டாங்க, சிலை எப்படி உடைக்கும், சிலைக்குத்தான் எந்த சக்தியும் இல்லையே. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மக்களை நானும் அதே தான் சொல்றேன், எது நீங்க பேசுறத கேட்காதோ, நீங்க எதை வேண்டுறீங்களோ அதை உங்களுக்கு கொடுக்காதோ, அப்படிப்பட்ட இந்த சிலைகளை ஏன் வணங்குறீங்க, இதுக்கு தான் சக்தி இல்லையே, அனைத்து சக்திக்கும் சொந்தக்காரனான அல்லாஹ்வை வணங்குங்க. இப்ப இந்த பேச்சிலேயே அந்த மக்கள் புரிஞ்சு கொண்டாங்க, அந்த உடைச்சது யாருன்னா இப்ராஹிம் தான். இப்ப அந்த அரசன் ஒரு சட்டம் போட்டானாமா, இனிமேல் யாரும் ஊருக்குள்ள இந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது, அதனால இப்ராஹிமுக்கு நம்முடைய தண்டனை என்னன்னு சொன்னா, முழு ஊரு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நெருப்பு குண்டம் ஒன்றை தயார் செய்யறோம், அந்த நெருப்புல தூக்கி உயிரோட இப்ராஹிமை போடுறோம், இதுதான் தண்டனை. இப்போ முடிவு ஆயிருச்சுங்க. ஒரு நாள் இரண்டு நாள் மூட்டப்பட்ட நெருப்பல்ல, பல நாட்களாக நெருப்பு மூட்டப்படுகிறது. வரலாறுல எழுதுறாங்க, அந்த சமயத்துல யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா இப்படி நேர்ச்சை செய்வாங்களாமா, அந்த இப்ராஹிமை போடுற அந்த நெருப்புக்கு ஒரு 2 கட்டு விறகு நான் வாங்கி போடுறேன், என் உடம்பு சரியாயிரணும். இன்னைக்கு நம்ம எப்படி இங்க நமக்கு வர சோதனைகளுக்கு நம்ம நியத் செய்யறோம்ல, அந்த மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், அந்த பள்ளிக்கு ஏதாவது தர்றேன், அந்த மாதிரி அந்த காலத்துல இப்படி நியத் செய்வாங்களாம, இப்ராஹிமை போடுற அந்த நெருப்புக்கு ஒரு 2 கட்டு விறகு நான் வாங்கி தர்றேன். அந்த அளவு பிரபலியம், முழு ஊரும் சேர்ந்து நெருப்பு மூட்டுறாங்க. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, முழு உலகத்திலையும் அது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நெருப்பு மனிதர்களால் மூட்டப்படவில்லை. இனிமேல் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நெருப்பு மூட்டப்படாதுங்களாம். பல மைல் தூரங்கள் அதனுடைய தூரம், அதனுடைய உயரம், அந்த நெருப்புடைய அந்த ஜுவாலை, அந்த சூடு எவ்வளவு இருந்துச்சுன்னா, அந்த நெருப்பு குண்டத்துக்கு மேல ஒரு பறவை பறந்து போனால் அந்த சூடு தாங்காம பொசுங்கி உள்ள விழுந்துருமாமா. அடுப்பு எரியுது, நம்ம பக்கத்தில் நின்னோம்னா எப்படிங்க அந்த சூடு நம்ம உடம்புல படும். அந்த மாதிரி அந்த நெருப்புடைய தாக்கம், அது எவ்வளவு பெரிய நெருப்பு குண்டம்னா, அந்த நெருப்புக்கு மேல உயரமா ஒரு பறவை பறந்தாலும் சூடு தாங்காம உள்ள விழுந்துருமாமா. இப்போ முழு ஊரும் சேர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல போடுற அந்த நாள் வருது. பார்த்தா யார் பக்கத்துல நெருங்கவே முடியல, பறவையே பொசுங்குதுன்னா மனிதர் இப்ப எப்படி இவரை போடுறது? அன்னைக்கு தான் இப்ப கிரேன் வண்டின்னு சொல்றாங்களாங்க, அந்த மாதிரி அன்னைக்கே மஞ்சனிக்கு அப்படின்னு ஒரு கருவியை தயார் பண்ணாங்களாம். அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வச்சு போடுறாங்க. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, எந்த நபிக்கும் தராத ஒரு பட்டத்தை அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு தந்தானாம, ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய நண்பன்.
பாருங்க, அல்லாஹ்வுடைய நண்பர்ங்கிற ஒரு பட்டம்னா அது சாதாரண விஷயங்களா? வரலாறுகளில் எழுதப்படுகிறது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நெருப்பில் போடுவதற்கு முன்னால் முழு உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் அல்லாஹ்விடத்துல கேட்டுச்சாமே, அல்லாஹ் உன்னுடைய ஹலீல் அவர் இப்ராஹிம் எப்ப பாரு ஒன்னவே சொல்லிட்டு இருந்தார், உன்னை வணங்கணும், உன் மேல நம்பிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவரை இந்த மக்கள் அநியாயமா நெருப்புல போடுறாங்க, நீ அனுமதி தந்தீங்கன்னா எங்களுக்கு அவரை பாதுகாக்கிறதுக்கு உண்டான அந்த விஷயத்தை நாங்க செய்யறோம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவா, அவங்களுடைய நம்பிக்கையை பார்த்து அல்லாஹ் சொன்னானாமா, படைப்புகளே, அவர் உங்களிடத்துல பாதுகாப்பு தேடினாருன்னா நீங்க என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க. ஆனா அவர் என்கிட்ட தான் என்ன செய்யறாரு, பாதுகாப்பு தேடிட்டு இருக்கிறாரு, அவரை பாதுகாக்கிறது என்னுடைய பொறுப்பு. சகையான அது மட்டுமல்ல, இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியை கிதாபுல உலமாக்கள் எழுதுறாங்க. வானத்தில் உள்ள மலக்குமார்கள் கூட இரண்டு சந்தர்ப்பத்துல உலகத்துல அழுதாங்களாமா. அதுல ஒரு சந்தர்ப்பம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல போடும் போதாமா முழு மலக்குமார்கள் அழுகுறாங்க. யா அல்லாஹ்வுடைய ஹலீல் அவருக்கு இந்த நிலைமையா? வரலாறுல எழுதப்படுது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி வந்துடுறாங்களாமா நெருப்புக்குள்ள போடும்போது. வந்து கேட்டாங்க, இப்ராஹிம் நபி அவர்களே, நீங்க மட்டும் அனுமதி கொடுத்தீங்கன்னு சொன்னா இதோ இந்த புயல் வீசக்கூடிய புயல் அனுப்புற மலக்கு இருக்கிறாரு, மழை பெய்ய வைக்கக்கூடிய மலக்கு இருக்கிறாரு, நீங்க சின்ன இஷாரா கண் இமைச்சீங்கன்னா போதும், பெரிய புயலை கொண்டு இந்த நெருப்பை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடலாம், பெரிய மழையை பெய்ய வச்சு இந்த நெருப்பை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடலாம். பாருங்க, அங்கேயும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய தவக்குல் சொன்னாங்களாமா, அல்லாஹ் எனக்கு போதுமானவன், ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல். அவங்க சொன்ன தஸ்பீக் அதுதான், உங்களுடைய உதவியெல்லாம் எனக்கு தேவையில்லை, என்னை படைச்ச ரப்பு என்னை பார்த்துட்டு இருக்கிறான், அவனுடைய விருப்பம் நான் நெருப்புல விழுந்து கருகி சாகணும் அப்படிங்கிறது அவனுடைய விருப்பமா இருந்தா அதை செய்ய நான் தயார், அல்லது நான் பாதுகாக்கப்படணும்னு அவன் எனக்கு போதுமானவன். பாருங்க, இந்த அளவு நம்பிக்கை வைக்கும் போது அல்லாஹ் சும்மா விடுவானா? குர்ஆன்ல வருது, வமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹ் மேல நம்பிக்கை வைப்பாங்களோ அவனுக்கு அல்லாஹ் போதுமானவன். இப்போ உள்ள விழுகு போறாங்க. இத்தனை நிகழ்ச்சிக்கு பிறகு அல்லாஹ்வுடைய கட்டளை வருது. அல்லாஹ் நெருப்பு பார்த்து சொன்னானாமா, குல்னா யானா ருகூனி பர்தம் வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்புக்கு நாம் கட்டளையிட்டோம், ஓ நெருப்பே, என்னுடைய நண்பர் ஹலீல் உனக்குள் வரப்போகிறார், அவருக்கு நீ எப்படி ஆகிவிடு, சாந்தமானதாக குளுமையானதாக நீ மாறிவிடு. கை ரெண்டையும் கால் ரெண்டையும் கட்டி நெருப்புக்குள்ள போடுறாங்க. எத்தனை நாள் நெருப்புல இருந்தாங்க? கிட்டத்தட்ட 40 நாட்கள் நெருப்பு குண்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது.
40 நாள் முடிஞ்சுதான் நெருப்பு அணையுதுங்களாமா. இப்போ முழு ஊரும் வந்து வெயிட் பண்றாங்க, அவருடைய எலும்பு கிலும்பு ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது அங்க அடையாளங்கள் ஏதாவது கிடைக்குமா, ஏன்னா அவ்வளவு பெரிய நெருப்பு, உயிரோடு இருப்பாரா, பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் 40 நாளைக்கு பிறகு நெருப்பு குண்டத்தை எல்லாம் கலைக்கப்படுகிறது. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கைகளிலும் கால்களிலும் கட்டப்பட்டிருந்த கயிர்கள் கரிந்திருந்தது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முடி கூட கருகல, ஹயாத்தோடு வெளியே வந்தார்கள். வந்து சொன்னாங்களாமா, என்னுடைய ஆயுள்லேயே நான் நிம்மதியா இருந்தது இந்த 40 நாள் தான். எங்க இருந்தாங்க? ஏசிக்குள்ள இல்லை, என்னங்க பில்டிங்குள்ள இல்லை, நெருப்பு கங்குகள் எரிகிற நெருப்புக்குள் 40 நாள் இருந்தார்கள். வெளியே வந்து சொன்னாங்க, இந்த 40 நாள் தான் நான் நிம்மதியா இருந்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை. வெளியே இருந்தா தானங்க வம்பு, அரிசி இல்லை, உப்பு இல்லை, அந்த பில்லு இந்த பில்லு, உள்ள இருந்தா எந்த தொல்லை இல்லையாச்சு. சொன்னாங்களாமா, அல்லாஹ் எனக்கு திராட்சையை கொண்டு உணவு தந்தான், ஜிப்ரீல் எனக்கு உணவு கொண்டு வந்து தந்தார்கள், நான் அதை சாப்பிட்டேன்னு சொல்லி ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாக்குமூலம் தந்தாங்களாமா. சங்கையானவர்களே, அசைக்க முடியாத நம்பிக்கை, மகிழ்ச்சியான நிலைமை, லாபம் கிடைக்குது, சந்தோஷங்கள் வருது, அப்ப அல்லாஹ்வை நம்புறது இருக்குது. ஆனால் இக்கட்டான நிலைமைகள், நிராசையுடைய நிலைமைகள், சிரமமான கட்டங்கள், இங்க அல்லாஹ்வை நம்பிக்கை வைக்கிறதா உண்மையான நம்பிக்கை. ஒருத்தர் ஒரு வியாபாரம் தொடங்குறாரு, எப்பவும் சக்சஸ், லாபத்துக்கு மேல லாபம். அவர் சொல்றாரு எல்லாம் அல்லாஹ் தர்றாங்க, இது பெரிய விஷயம் அல்ல. ஒருத்தருக்கு எப்ப எதை தொட்டாலும் நஷ்டமா வருது, ஆனாலும் அவர் முயற்சி செய்கிறார், நம்பிக்கை வைக்கிறார், இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் அல்லாஹ் எனக்கு லாபத்தை தருவான், எனக்கு வெற்றியை தருவான், இந்த நம்பிக்கை வேண்டும். இதைத்தான் குர்ஆன் அல்லாஹ் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு ஒரு இமாம் இருந்தாங்க. அவங்களிடத்துல ஒரு மனிதர் வந்தாராமா. வந்து சொன்னாரு, இமாம் அவர்களே, நான் ஹஜ்ஜுக்கு போறேன். ஆனா அன்னைக்கெல்லாம் எப்படின்னா ஹஜ்ஜுக்கு போனாங்கன்னா இன்னைக்கு மாதிரி வாகனங்கள்லாம் இல்லைங்க, சாதாரண வாகனங்கள், கூட்டம் கூட்டமா சேர்ந்து போவாங்க. போறதுக்கு முன்னாலே வீட்டில இருந்து கட்டுச்சோறு எடுத்துட்டு போயிடுவாங்களாம், கெடாத உணவுகளா தயார் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. அவரு சொன்னாரு, நான் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போறேன், நான் எப்படி போவேன்னா உணவோ தண்ணீரோ எதுவும் எடுத்துட்டு போகாம அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு நான் போறேன், உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? அப்ப இமாம் சொன்னாங்களாமா, அப்படி நீங்க அல்லாஹ் மேல உண்மையிலேயே நம்பிக்கை வச்சு போறதா இருந்தா நீ தனியா போ, யாரோட சேர்ந்து போகக்கூடாது. ஏன்னா 10 பேரோட சேர்ந்து போகையில் அவங்க சாப்பிடும் போது என்ன செய்வாங்க, ஒரு ஆள்கிட்ட சாப்பாடு இல்லை, விட்டுட்டா சாப்பிடுவாங்க, வாங்க சேர்ந்துக்குங்க, இருக்கிறத பங்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். இமாம் அவர்கள் சொன்னாங்களா, உண்மையிலேயே நீ அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னா யாரோடையும் சேர்ந்து போகாத, தனியா போ, அப்போ உன்னுடைய நம்பிக்கை தெரியும். சங்கையானவர்களே, ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல வந்தார். வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நாங்க அல்லாஹ் மேல எப்படி நம்பிக்கை வைக்கிறது?
ஒட்டகத்தை கட்டி போட்டு விட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் இதை பாதுகாப்பான்னு நம்பிக்கை வைக்கிறதா, அல்ல ஒட்டகத்தை அவுத்து விட்டு நம்பிக்கை வைக்கிறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக பதில் சொன்னார்கள், ஒட்டகத்தை கட்டி போட்டு அதுக்கு மேல அதற்கு பிறகு அல்லாஹ் மேல நம்பிக்கை வையே. இந்த ஹதீஸிலிருந்து உலமாக்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள், இந்த முழு உலகத்தையும் அல்லாஹு தஆலா தாருல் அஸ்பாப், காரண காரியங்களுடைய உலகமாக ஆக்கி வைத்திருக்கிறான். விஷத்தை குடிச்சா உயிர் போகும், இதுதான் இந்த உலகத்துடைய வழிமுறை. ஆக்சிடென்ட் ஒருத்தர் போய் லாரியில விழுகிறார், விழுந்தா என்ன, உயிர் போகும், கை கால், இதுதான் உலகத்துடைய நடைமுறை. அதனால் உலகத்துக்குன்னு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு போட்டு அதற்கு பிறகு அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதனாலதான் சையதுனா உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம் காலையில் ஒரு 10-11 மணிக்கு பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. ஒரு சிலர் பள்ளியில படுத்து தூங்குறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியே எப்படின்னு சொன்னா ரொம்ப கராரான ஆட்சி, பேசவெல்லாம் மாட்டாங்க, முதல்ல வீச்சு தான், அப்புறம் தான் பேச்சு. வரையிலேயே சவுக்கோட தான் வந்தாங்க. நம்ம எடுத்து முதுகுலேயே போட்டு 11 மணிக்கு தொழுகையுடைய நேரம்ல இங்க எதுக்கு படுத்திருக்கிறீங்க, ஒரு வேலை வெட்டிக்கெல்லாம் ஒன்றும் போகலையா? அவங்கெல்லாம் சொன்னாங்களாமா, ஜனாதிபதியோ நஹ்னுல் முத்தவக்கிலூன், நாங்களாம் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க, வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டோம். மறுபடியும் நாள் விட்டு சொன்னாங்க, நீங்கெல்லாம் நம்பிக்கையுடையவன், அன்துமுல் ஆக்கிலூன், நீங்கெல்லாம் சாப்பிட்றவங்க, வேலைக்கு போ, அதற்கு பிறகு என்ன செய்ய, அல்லாஹ் மேல நம்பிக்கை வையி. ஹசரத் உமர் அலி அல்லாஹ் அதனாலதான் இப்படி சொல்லுவாங்களாமா, நான் தொலைச் செல்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய சிந்தனை இப்படி ஆக்கிக்குவேன், அடுத்த நிமிஷம் நான் மரணிப்பவனை போன்று தொழுவேன். ஒருத்தருக்கு தெரிஞ்சிருச்சு அவருடைய ரூஹ் அடுத்த நிமிஷம் பிரிய போகுது, கடைசியில தொழுகிற சந்தர்ப்பம் கிடைக்குது, அவர் எப்படி தொழுவாருங்க? அந்த தொழுகையுடைய அந்த விஷயத்தை சொல்லவே அவ்வளவு மன ஓர்மையா அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு அடுத்து சொன்னாங்க, நான் உலகத்தை சம்பாதிக்க செல்வதாக இருந்தால் இன்னும் 1000 வருடம் வாழ்வதை போன்று சம்பாதிப்பேன். 1000 வருஷம் வாழ்றவர் எப்படி சம்பாதிப்பாருங்க? அவருக்கு 500 1000 எல்லாம் ஒரு நாளைக்கு போதுமா? அதுக்காக இது தவறான அர்த்தத்திற்காக சொல்லப்பட்டதல்ல. ஒரு முஃமினினுடைய சிந்தனை இப்படித்தான் இருக்க வேண்டும். உலகம் ஒரு கண் என்று சொன்னால் மறுமை இன்னொரு கண்ணாக இருக்க வேண்டும். எல்லாத்துலேயுமே ஒரு முஸ்லீம் என்னன்னா எச்சரிக்கையா இருக்கணும். முஸ்லீம்னா அப்படியே தொழுதுட்டுங்க அவ்வளவுதாங்க இங்க, அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கு உலகத்தவர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் அடைகிறார்களோ அந்த இலக்குகளை, அந்த விஷயங்களை அடையறதுக்கு நம்மளும் முயற்சி செய்யணும். ஆனால் இன்னொரு கண்ணை போல மறுமை, அல்லாஹ்வினுடைய விஷயங்கள், அல்லாஹ்வினுடைய பொருத்தங்களை பெறுகிற அந்த விஷயங்கள்ல கோட்டை விடுபவர்களாக இருக்கக்கூடாது. எனவே சங்கையானவர்களே, இன்னைக்கு தராவி ஓதன அந்த ஆயத்துக்களிலிருந்து மிக பெரும் படிப்பினை, ஒரு முஸ்லிம் எல்லா நிலைகளிலும் உலகத்துல என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செய்வார். ஆனால் முழுமையாக அல்லாஹுவை சார்ந்திருப்பார். நோய் வருது, நோய்க்குண்டான மருத்துவம் செய்வோம், மாத்திரை மருந்து சாப்பிடுவோம். ஆனா மருந்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடாது. இந்த மருந்தின் மூலம் நிவாரணத்தை தருபவன் அல்லாங்கிற நம்பிக்கை இருக்கணும். வியாபாரத்தில் ஈடுபடுவோம், தொழில்கள் செய்வோம், என்னுடைய திறமை மேல நம்பிக்கை இருக்கக்கூடாது, தொழில் மேல நம்பிக்கை இருக்கக்கூடாது. அதில் லாபத்தை தருபவன் அல்லாஹ் தான். நஷ்டம் வந்துருச்சு, இதையும் அல்லாஹ் தான் தந்த, அதையும் பொருந்தி கொள்ள வேண்டும். எனவே சங்கையானவர்களே, இப்படிப்பட்ட நம்பிக்கையுள்ளவர்களாக நாம் ஆக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாமா, நாளை மறுமையில் சில மனிதர்கள் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கத்திற்கு போவார்கள். அவங்களிடத்துல மூணு நல்ல விஷயத்தை நபி அவங்க சொன்னாங்க. முதல் விஷயம், அவங்க மந்திரிக்க மாட்டாங்க. மந்திரிக்கிறதுனா என்னங்க? நம்முடைய கஷ்டங்களுக்காக, நம்முடைய நோய்களுக்காக அல்லாஹ் ரசூல் அல்லாத இடங்களுக்கு போய் நம்முடைய விஷயங்களை சரி செய்ய முயற்சி செய்யறது. உதாரணமா மாற்றார்கள் இடத்துல போறது, அவர் மந்திரிச்சுட்டாருன்னா சரியாயிருங்க, அவர் பார்த்து விட்டாருன்னா சரியாயிரும். பாருங்க, இன்னொன்னு இருக்கு, குர்ஆன் ஹதீஸை வச்சு ஓதி பார்க்கறமே, இது கூடு, இது ஓதி பார்க்கறது, இது மந்திரிக்கிறதல்ல. மந்திரிக்கிறதுனா மாற்றார்கள், குர்ஆன் ஹதீஸ் அல்லாத குஃப்ரு ஷிர்க்குடைய விஷயங்களை வச்சு செய்யறாங்களே அங்க போறது. இப்ப இவங்க கேள்வி எனக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு போற இந்த மக்களுடைய முதல் தன்மை, அவங்க மந்திரிக்க மாட்டாங்க. ரெண்டாவது, சகுனம் பார்க்க மாட்டார்கள். இஸ்லாத்துல சகுனம்ங்கிறதே கிடையாதுங்களாமா. பூனை குறுக்க போயிடுச்சு, உடனே என்ன செய்யறது, திரும்ப வண்டியை நிறுத்திட்டு உள்ள போய் ஒரு செம்பு தண்ணி குடுமான்னு குடிச்சிட்டு போறது. பூனை தான் பயப்படணும், இவனை பார்த்துட்டு போறேன், நீ இருக்க சோறு கிடைக்குமா என்னன்னு சொல்லி. அதனால நம்ம பூனையை பார்த்து பயப்பட வேண்டியதே இல்லை. ஒரு நபி அவங்க சொன்னாங்க, உலகத்தில் மழை மாறி பொழிவது அந்த மாதிரி வாயில்லாத பிராணிகளை கொண்டுதான். இதெல்லாம் மாற்றார்களுடைய நம்பிக்கை. காக்கா கத்துச்சுன்னா விருந்தாளி வருவாரு, பள்ளி சத்தம் போட்டுதா பள்ளியே சொல்லிருச்சு, அதுக்கு என்ன தெரியும், அது எந்த வழியில கத்துச்சோ அதுக்கு தான் தெரியும். நம்மால் அது கத்துறோன்னே ஓகே பள்ளி சொல்லிருச்சு, இதெல்லாம் சகுனம். அதே மாதிரி நல்ல நேரம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது. ஜாதகத்துல இன்னொரு டெக்னிக் என்ன, பால் கிதாப் போட்டு பார்க்குறோம். அதுக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமுமே இல்லைங்க. அதெல்லாம் ஒரு சில நம்பர், அந்த நம்பரை போட்டு கூட்டினா என்னங்கிறது எல்லாமே நம்ம எழுதி வச்சதுதான் கைப்பட. அதற்கும் நம்முடைய வாழ்க்கையினுடைய நலவுகள் தீமைகளுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. அப்ப ரெண்டாவது அவங்களுடைய தன்மை, அவர்கள் சகுனம் பார்க்க மாட்டார்கள். மூணாவது நபி அவங்க சொன்னாங்க, அவர்கள் அல்லாஹுவின் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பார்கள். எனவே சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையை அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் நம்முடைய சந்ததிகளுக்கும் எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹுவை மட்டும் நம்பக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ் அல்லாத வேறு எந்த விஷயங்களையும் நம்பக்கூடிய அந்த விஷயங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.